ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி சூப்பரான ஒரு மார்னிங் பாருங்கள். இனிய காலை பொழுது எல்லாருக்கும். ஸோ இன்றைக்கி எங்கள் தோட்டத்தை நம்ம பார்ப்போம். இது வந்து சொரக்காய் நிறைய காய் போட்டிருக்கு பாருங்கள். சொரக்காய் நிறைய காய் போட்டிருக்கு, அங்கங்கே பிஞ்சு போட்டிருக்கு. என்னென்ன செடியெலாம் எங்கள் வீட்டில் நிற்குன்னு உங்கள்கிட்ட காணிக்கிறேன். இது பூசணி பூவு, நல்லா பூ விட்டுருக்கு. காய் நிறைய பறிச்சிட்டோம், அங்கங்கே வளர்ந்து நிற்கிது. இங்கே பாருங்கள், ஒரு சூப்பரான அவ்வளோ சந்தோஷமான ஒரு இது, கவனிக்கவே இல்லை இது இருக்கிறது. தடியங்காய் அங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக நிற்கிது பாருங்கள். தடியங்காய் நிறைய செடிக்குள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன். தடியங்காவும் இருக்குது. இது விதை போட்டேன், சூப்பராக வந்திருக்கு. அதுக்கப்புறம் தண்ணி ரோஜா, ஒயிட் ரோஸ் இருக்குது. தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சிட்டு தான் இருக்கேன். இது வந்து பின்னாடி உள்ள கார்டன், ஃப்ரண்ட் கார்டன் உங்களுக்கு இன்னொரு பிளாகில் காமிக்கிறேன். இது வந்து நாட்டு ரோஜா, கருந்துளசி, கரும்பு. என் பையன் வச்ச கரும்பு பொங்கலுக்கு வச்சான். இங்கே பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. மருதாணி, சீத்தாப்பழம், சொரக்காய் நிறைய காய் போட்டிருக்கு. மாங்காய், மாமரம், வெத்தலை கொடி நிற்கிது. மல்லிச்செடி, நாட்டு ரோஜா. வாழை தோட்டத்தை பாருங்கள். ரெண்டு கன்று நான் கொண்டு வந்தேன் ஊர்லேருந்து, என்னுடைய பிரதர் கொடுத்தாங்க. அது எவ்வளோ அழகாக வந்திருக்கு. இது வந்து நேத்திரங்கான்னு சொல்லுவாங்க, ஏத்தம்பழமும் சொல்லுவாங்க. பாருங்க, சும்மா இடம் இருந்தால் இந்த மாதிரி ரெண்டு காய்கறி வந்து போட்டு விடுங்க, சூப்பராக வரும். உரமே போடலை.
பாருங்கள் எவ்வளோ கன்று வந்திருக்கு. ரெண்டு கண்ணுலேயே எவ்வளோ கன்று வந்திருக்கு பாருங்கள். சுற்றி வாழை மரம் தான் வச்சுருக்கோம். இதோட வாழைப்பழம் நாங்கள் பறித்தது தான் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். பஜ்ஜி போட்ட ஒரு ஷார்ட்ஸு. பப்பாளி பப்பாளி நிற்கிது. ஒரு கண்ணே இருந்தால் போதும், நம்ம எவ்வளோ கண்ணுனாலும் அதுலேருந்து எடுத்துடலாம். இதுலேயே பக்க கன்று நிறைய வந்திருக்கு. கொஞ்சம் வளர்ந்த பிறகு அதை எடுத்து வேறு பிளேஸில் மாற்றணும். பாருங்கள், அடுத்து பூசணிக்காய் போட்டிருக்கு. காய் பெருசான பிறகு நான் வீடியோ போட்டேன். இது என்ன செடின்னு தெரியல. விதை போட்டால் தான் நான் என்னென்னு போட்டேன்னு எனக்கே தெரியல. இது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இது நாவல் மரம். மரத்தை வெட்டினோம், அதில் அடியிலேருந்து வரக்கூடியது பாருங்கள், சூப்பராக வருது. கிட்டத்தட்ட இருபது வருஷமாக இந்த மரம் நின்றுச்சு. இந்த வீடு இருக்கும்போது மரத்தை வெட்டிட்டோம். அதுக்கு அடியிலேருந்து வந்திருக்கு. தண்ணி விட்டு நான் வளர்க்குறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.